September பத்தொம்போது வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த நாள் ராசி பலன்களை பார்ப்போம். mesham, இன்று தொழிலில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையுடன் நடக்கவும். rishabam, பொருளாதாரத்தில் சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். குடும்ப உறவுகளில் சுழற்சி ஏற்படலாம். கவனமாக இருக்கவும். midhunam, இன்று வேலைப்பளு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இஷ்டப்பட்டு உழைத்தால் வெற்றி நிச்சயம். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இன்று உங்கள் உறவினர்களிடத்தில் நீங்கள் அன்பு காட்ட வேண்டும். வீண் சண்டை செய்யக்கூடாது. மனநிலை மந்தமாக இருக்கக்கூடும். simmam, இன்று உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள். இன்று திருமணம் அல்லது பொது நிகழ்ச்சிக்கு சென்று வருவீர்கள். உங்களால் முடிந்தவரை உறவுகளுடன் நேரத்தை செலவு செய்யுங்கள். kanni, இன்று யாரையும் உதாசீனப்படுத்தாதீர்கள். ஒவ்வொரு உயிரினமும் முக்கியம். உங்களின் திட்டங்களை மேற்கொள்ள இன்று சிறந்த நாள். thulam, இன்று உங்கள் உறவுகளிடத்திலும் நண்பர்களிடத்திலும் நீங்கள் உங்கள் கொள்கையை கடைபிடிக்க வேண்டும். ஒரு வேலையில் இறங்கும் முன் மூன்று முறை யோசித்து செயல்படுங்கள். viruchigam, இன்று உங்களுக்கு சவாலான நாள். அதை எதிர்கொள்ள உங்களுக்கு தைரியம் வேண்டும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. dhanushu, இன்று நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். இன்று உங்களுக்கு பணவரவு அதிகமாகும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். makaram, இன்று உங்களுக்கு பொது வாழ்க்கையில் முன்னேற்றமான நாள். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை சாதுரியமாக சமாளிக்க வேண்டும். kumbam, இந்த நாள் உங்களுக்கு ஓய்வு எடுக்கும் நாள். நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார்கள். தன்மையோடு செயல்படுங்கள். meenam, இன்று நீங்கள் எதிலும் அவசரப்பட வேண்டாம். கலை, இலக்கியம், படிப்பு இவைகளில் உங்கள் நாட்டம் செல்லும்.